வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது ராஜாவும் முட்டாள் குரங்கும் கதை. வேதபுரி என்ற நாட்டை அரசர் ஒருவர் ஆண்டு வந்தார். அவர் தனக்கு பரிசாக கிடைத்த குரங்கு ஒன்றை ஆசையாக வளர்த்து வந்தார். அந்த குரங்கும் அந்த அரசரின் மீது மிகவும் பாசமாக இருந்தது. ஒரு நாள் ராஜா வழக்கம் போல அரண்மனை தோட்டத்தில் உலாவப் போகும் பொழுது குரங்கையும் கூடவே அழைத்துச் சென்றார். செல்லும் வழியில் ஒரு முட்புதருக்கு நடுவில் பாம்பு ஒன்று இருப்பதை குரங்கு கவனித்தது. உடனே அந்த குரங்கு தாவி குதிச்சு பாம்பு இருப்பதை ராஜாவிடம் காண்பித்தது. அந்த பாம்பு ராஜாவை கடிக்கும் முன்பு குரங்கு பாம்பிடம் சண்டையிட்டு பாம்பை கொன்றது. சரியான சமயத்தில் ராஜா பாம்பு கடியிலிருந்து தப்பித்தார். குரங்கின் எச்சரிக்கை உணர்வையும் விசுவாசத்தையும் பார்த்து ராஜா மிகவும் நெகிழ்ந்தார். உடனே அந்த குரங்கையே தன்னுடைய பாதுகாவலராக நியமிக்க முடிவு செய்தார். அவருடைய இந்த முடிவை கேட்ட மந்திரிகள் அனைவரும் திகைத்து நின்றனர். அவர்கள் ராஜாவிடம், ராஜா, என்னதான் இருந்தாலும் அது ஒரு விலங்குதானே, அதுக்கு மனிதர்கள் மாதிரி பகுத்தறிவோ முடிவெடுக்கும் திறமையோ இருக்காதே, உங்களோட இந்த விபரீத எண்ணத்தை மாத்திக்கோங்க என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தார்கள். ராஜா கேட்பதாக இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதுகாவலனுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான தகுதி பாசமும் விசுவாசமும் தான். அது என் குரங்கிடம் நிறையவே இருக்கு. அதனால் என் பாதுகாவலுக்கு மனிதர்கள் வேண்டாம், குரங்கே போதும் என்று தீர்மானமாக சொல்லிவிட்டார். அன்று முதல் குரங்கு ராஜாவை விட்டு ஒரு நிமிடம் கூட விலகாமல் அவர் எங்கு போனாலும் கூடவே போறதும் வரதுமாக இருந்தது. ஒரு நாள் ராஜா குரங்கிடம், எனக்கு தூக்கம் வருகின்றது, நான் சிறிது நேரம் தூங்கப் போகிறேன், என்னை யாரும் தொந்தரவு செய்யாமல் பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டு தூங்க ஆரம்பித்தார். குரங்கும் ரொம்ப அக்கறையா படுக்கைக்கு பக்கத்திலேயே காவல் இருந்தது. அந்த சமயம் பார்த்து அங்கு ஒரு ஈ வந்தது. அது ராஜா காது கிட்ட வந்து லொய் லொயின்னு கத்தி ராஜாவை தொந்தரவு செய்தது. குரங்கு சூச்சு என்று துரத்தினாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு அது திரும்பவும் ராஜாவையே சுத்தி சுத்தி வந்தது. குரங்குக்கு கோபம் தாங்க முடியவில்லை. ஈக்கு தகுந்த பாடம் புகட்டணும்னு தீர்மானிச்சு அது ராஜாவோட வாளை கையில் எடுத்தது. இந்த முறை ஈ வந்தா அதை ஒரே போடா போட்டு ரெண்டு துண்டாக்கிட வேண்டியதுதான முடிவு செய்தது. நடப்பது எதுவும் தெரியாத ராஜாவோ பாவம் நிம்மதியா தூங்கிட்டு இருந்தாரு. ஈ திரும்பவும் வந்தது.
இந்த தடவை அது ராஜாவோட கழுத்துக்கு மேல பறந்தது. தயாராக இருந்த அந்த குரங்கும் ஈய ஒரே வெட்டா வெட்டிடுச்சு. ஐயோ, என்ன பரிதாபம்! ஈ பறந்து தப்பிச்சிடுச்சு. ராஜா தலை துண்டாகி போச்சு. இப்படியாக ராஜா தன்னோட சொந்த பாதுகாவலராலேயே கொல்லப்பட்டாரு. ராஜா இறந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த நாட்டு மக்களும் மந்திரிகளும் சோகத்துல மூழ்கிட்டாங்க. அவங்க புத்திசாலியான எதிரியை விட முட்டாளான தோழன் தான் மிகவும் ஆபத்தானவன்னு ராஜாவுக்கு தெரியாமல் போய்விட்டதே என்று புலம்பினார்கள்.